தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கரூரில் ஏற்பட்ட தமிழக வெற்றி கழகத்தோட பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியிருக்காங்க. குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் உட்பட. இந்த விபத்தில் ஏற்பட்ட பாதிக்கப்பட்டவரோட விவரங்கள் குறித்து தெரிஞ்சுக்கிறதுக்காக கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து அவசர உதவி மைய எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு ஜீரோ நாலு மூணு ரெண்டு நாலு ரெண்டு அஞ்சு ஆறு மூணு சைபர் ஆறு இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கு. எழுபது பத்து எண்பது அறுபத்தி மூணு இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இதில் உங்களுக்கு சார்ந்தவர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எதனால் அப்படின்னா கூட்டம் கரூரில் தான் நடைபெற்றுச்சு. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க மாவட்டங்களையும் சேர்ந்து நிறைய ரசிகர்கள், தொண்டர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்காக இந்த அவசர உதவி மைய எண்கள் கவர்மெண்ட் சார்பிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு, கரூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து. ஸோ இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.